காவியம் பாடவா காதலே.
இல்லை குட்டி பையலை, உங்க அம்மா அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ சமத்து பிள்ளையா பெரிய மட்டும் இருப்பியா? அப்படி மட்டும் இருந்தியனா பெரிய பையனா ஆன பிறகு தினாம ஒரு சாக்லேட் வாங்கி தருவானா?
இப்பவே அவனுக்கு சாக்லேட்டை பத்தி சொல்லி கொடு.
இல்லன்னா மட்டும் உன் மகன் சாக்லேட்டு சாப்பிட மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? என்ன ஒரு ரெண்டு மாசம் போட்டோம், சாக்லேட் தினாம வேணும் வேணும் அடம் பிடிக்கானா இல்லைன்னு மட்டும் பாரு. ஏல அப்படித்தான்ல குட்டி பையா? ஏ டோப்பாமெண்ட பாத்தியா, உன் மகன் சத்தம் தரான் பாரு. சாக்லேட் இவனுக்கு இப்பவே வேணுமா?
ஏ குழந்தை, நீ அவனை கொண்டு போய் உள்ள தூங்க வை. தூக்கத்துக்கு தான் அப்படி சினுங்கிட்டு இருக்கான்.
ஏ டோப்பமெண்ட, எப்ப பார்த்தாலும் பிள்ளை தூங்க வச்சு வச்சு அவனை மழுங்க அடிச்சு விடாத. பிள்ளை கொஞ்ச நேரமா முழிச்சிருந்து விளையாடாண்டமாக்கான்.
விளையாடுறதுக்கு அவன் என்ன இப்ப பெரிய பையனா? தூங்குறதுக்கு தான் அவன் அப்படி சினுங்கிட்டு இருக்கான். போய் தொட்டில படுக்க வை. சொத்த நேரம் ஆட்டினேன்னா தூங்கிடுவான்.
ஏலே குட்டி பையா, இன்னைக்கு நீ பெரியம்மா கூட தான் முழிச்சிருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிவிட்டேன். தூக்கத்தெல்லாம் ஒத்தி வச்சிரு இன்னைக்கு.
ஏ குழந்தை, அவன் தூக்கத்துக்கு தான் அழுதிட்டு இருக்கான். இல்லைன்னா என்கிட்டயாவது கூட நான் கொண்டு போய் தூங்க வச்சுட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே கொண்டு போய் தூங்க வைக்கேன். சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கு, பெரிய அம்மாவாயிட்டல்ல.
பெரியம்மா நீ தானே, அம்மா தான்.
சரி சரி, இது யாருக்கும் தெரியாத விஷயம். இலை குட்டி பையலை, இதுக்கு மேல உன்னை தூங்க வைக்காம கையில வச்சிருந்தேன்னு வச்சுக்க, உங்க அம்மா எலும்பி வந்து என்னை அடிச்சாலும் அடிச்சு விடுவா. வா போய் தூங்கலாம்.
நீ அவன் கூட தொட்டில ஏறி படுத்துறத.
நானும் குழந்தை தானே, சொத்தையா தூங்கிக்கிட்டேனே.
நீ விளையாடுறத குழந்தை, நீ விளையாட்ட கூட அவன் படுக்க தொட்டில போய் படுத்துறத உட்காந்துறாத.
ஏன் ஆய்பி வச்சிருக்கான துவைக்காம போட்டுக்கியோ?
சரி, உன் பாரெல்லாம் அவனுக்கு தான் உளம்.
என்னது ஏன் பாரமா?
ஆமா, அப்படிதான் சொல்லுவாவ. எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவா. என்னையெல்லாம் கை ஊனி அவன் பக்கத்துல நிக்காதம்பா. போய் அவனை படுக்க வச்சுட்டு ஆட்டி விடு போ.
ம் சரி சரி. ஏ குட்டி பையலே, வா உள்ள போலாம். இங்க பாரு, தொட்டில் பக்கத்துல போனவொடனே நீயா இறங்கி படுத்துக்கிடணும்.
என் பிள்ளைய நல்லா பொம்மை மாதிரி தான் வச்சு விளையாண்டுட்டு இருக்கா இவ. அச்சோ, தோசை கரிஞ்சிட்டு. முதல்ல தோசை திருப்புவோம்.
ஓஹோ, இன்னைக்கு தோசை கடை போட்டிருக்காளோ? வாசனையே கமகமன்னு இருக்கே. அங்க வீட்ல பழைய கஞ்சி தான் வச்சிருக்காவ. இன்னைக்கு சுட சுட ஒரு நாலு தோசையாவது தின்னுட்டு தான் போகணும். இவ ரூபா கேப்பாளோ? கையில வேற காசு எதுவுமே எடுத்துட்டு வரலையே. சரி சரி, ஒரு நாலு தோசை தானே, கடனுக்கு கேட்டு பாப்போம். நம்ம சரோஜா கண்டிப்பா தருவா. சரோஜா செல்லம், என்னடா பண்ணிட்டு இருக்க? தோசை சுட்டிட்டு இருக்கியா?
ஏன் உங்களுக்கு பார்க்க பணியார மாதிரியே தெரியுது?
இல்லடா, தோசை மாதிரிதான் தெரியுது, அதான் கேட்டேன்.
அதான் தெரியுதுல்ல, என்ன கேள்வி?
இல்லடா செல்லம், தோசை வாசனை வீடு வரைக்கும் அடிச்சிட்டு நீ தான் தோசை சுட்டிட்டு இருப்பான்னு நினைச்சுக்கிட்டே வீட்ல இருந்து கிளம்பி வந்தேனா, கரெக்டா பாரு, நீ தான் தோசை சுட்டிட்டு இருக்கா. சித்திக்கு தோசை தரியாடா?
சித்திக்கு மட்டும் இல்ல, யார் கேட்டாலும் தோசை விக்கேக்கு தான் வச்சிருக்கேன். ரூபா தந்தா யார் வேணாலும் வாங்கிட்டு போலாம்.
அப்படியே செல்லம், ரூபா தரணுமா?
பின்ன நான் என்ன வியாபாரத்துக்கு தானே வச்சிருக்கேன், வீட்லயே சுட்டு வச்சிருக்கேன். சும்மா தரதுக்கு ரூபா தாங்க தாரேன்.
சரிடா, முதல்ல சித்திக்கு தோசை தா. நான் இங்கே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ரூபாய் தந்துட்டு போறேன்.
எங்கேயுமா சாப்பிட போறியே?
ஆமாடா, இங்கதான் உட்கார்ந்து சாப்பிட வீட்டுக்கு வாங்கிட்டு போனா உன் மாமியார் எங்க இருந்து வந்துச்சு யாது வந்துச்சுன்னு கேப்பாவ. அவிகிட்ட நீ கடை போட்டிருக்கான்னு நான் சொல்லவே இல்ல. அவிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா யாசுவா பத்தி அதனால தான் சொல்லல. அதனாலதான் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லி.
சித்தி நீங்க ஒண்ணும் பயப்படாண்டா, வீட்டை சொல்லுங்க. யாசனை ஏசிட்டு போட்டா என்னை தானே ஏச போறவ?
உன்னை ஏசுனா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்டா செல்லம். அது மட்டும் இல்ல, என்னைய தோசையை சாப்பிடாத தூக்கி எறிஞ்சிருன்னு சொல்லுவாவ. அதனாலதான் இங்கேயே சுத்தி சாப்பிட்டுட்டு போறேன். நீ ரெண்டு தோசையை தட்டுல எடுத்து வச்சுட்டாமா?
ஆ சரி சித்தி, உட்காருங்க தாரேன்.
நல்ல வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு ரூபாய் இல்ல வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடிடணும். நாளைக்கு பாத்துக்கிடலாம்.
இந்தாங்க சித்தி, சாப்பிடுங்க.
ஆ சரிடா, நீ வேலையை பாரு. சரோஜி செல்லம், தோசை சூப்பரா இருக்குடா, செம்ம டேஸ்ட். உன் கை பக்குவம் யாருக்குமே வராது. வியாபாரம் பண்ணாலும் வீட்டுல செஞ்ச மாதிரியே நல்லா பண்ணிருக்கா. குவாலிட்டியை சொன்னேன், குவாலிட்டி டேஸ்டும் சூப்பரா இருக்கு.
அப்படியே சித்தி சாப்பிடுங்க.
ஆமா, உன் புருஷனுக்கு ஐநூறு ரூபா தானே சம்பளம் தராப்ல? எனக்கு அது கேள்விப்பட்ட உடனே மனசு ரொம்ப சங்கடமா போச்சுமா. உங்க அத்தைகிட்ட கூட நான் பேசினேன், உனக்காக தான். ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுக்க கூடாதா, மூணு பேருக்கு எப்படி பத்தோன்னு கேட்டேன். வாடகை வேற கொடுக்கணும், பச்சை பிள்ளை வேற வச்சிருக்காவளே, சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னு சொன்னேன். ஆனா உங்க அத்தை அவளுக்கு இருக்க வாய் கொழுப்புக்கு இதுவும் வேணும் என்னமோ வேணும்னு சொல்லிட்டாவம்மா. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா போச்சு. நீ கூட பரவாயில்ல, அந்த குழந்தை வேற மாசமா இருக்கா. ஐநூறு ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு ஆசைப்பட்டதெல்லாம் அவளால வாங்கி சாப்பிட முடியுமா? இல்ல செஞ்சுதான் சாப்பிட முடியுமா? வாடகை வேற கொடுக்கணும். வாயை கட்டி வயிற்ற கட்டி இருந்தா தானே அதை கொடுக்க முடியும். என்ன ஸ்கேனு அது இது லொட்டு லொசுக்குன்னு சொல்லுவாவ. அதுக்கெல்லாம் அவ என்னதான் பண்ண போறாளோ?
சித்தி அதான் நாங்க பக்கத்துல இருக்கோம்ல, பாத்துக்கிடுவோம்.
நீ பாத்துக்கிடுவான்னு தெரியும்டா, ஆனா நீ எப்ப கஷ்டம் தானே பட்டுட்டு இருக்க. ஆமா, எனக்கு ஒரு டவுட், உனக்கு கடை போடுறதுக்கு ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு? நீ வீட்டுக்கு அட்வான்ஸ் கூட ரூபாய் கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு கிடந்தானே உன் மாமியார் சொன்னாவ. இப்போ உடனே கடை போட்டிருக்கு எப்படி? ரூபாய்க்கு என்ன பண்ணாமா? யார் கொடுத்தாவ? யார்கிட்ட வாங்குனீங்க?
அது வந்து நாங்க யார்ட்டையும் வாங்கல, கையில இருந்த ரூபாயில தான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி போட்டு ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்படியா? அடுப்பு கிடுப்புலாம் இருக்கு. அன்னைக்கு இட்லி கோப்பரெல்லாம் வச்சிருந்தா, அது மட்டும் இல்லாம பாத்திர பண்டங்கள்லாம் பெருசு பெருசா வச்சிருக்கியம்மா. ஐநூறு ரூபாய் சம்பளத்துல இதெல்லாம் எப்படி வாங்க முடியும்?
இதெல்லாம் எங்க ஹோட்டல் கடையில உள்ளது சித்தி.
ஓஹோ, அந்த ஹோட்டல் கடையா? அதானே பார்த்தேன், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்டா. நான் கூட கை தேய தேய இந்த பாத்திரத்தெல்லாம் போட்டு விளக்கியிருக்கேனே. சித்திக்கு இப்பதான் ஞாபகம் வருது. எனக்கு அதுக்கெல்லாம் நீ சம்பளம் கூட தந்தது கிடையாது. எண்ணி பார்த்தா ஒரு மாசத்துக்கு ஒரு முப்பதாயிரமாவது தந்திருக்கணும். அப்படி இப்படி கணக்கு பண்ணா ஒரு ஆறு மாசமாவது உன் ஹோட்டல்ல நான் வேலை செஞ்சிருக்க மாட்டேன். ஆறு மாசத்துக்கு முப்பதாயிரம்னா எங்க போவோம்?
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். நான் இவ்வளவுக்கு உனக்கு வாசியில செஞ்சு கொடுத்திருக்கேன்.
இங்க பாருங்க சித்தி, அந்த நேரத்துல என் ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்கு நான் முந்நூறு ரூபா நானூறு ரூபா தான் சம்பளமே கொடுத்துட்டு இருந்தேன். நீங்க எப்படி அங்க என்ன வேலை பத்தியே ஒரே அடியா முப்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க? சித்தப்பா வந்து சொன்னதுனாலதான் உங்களை வேலைக்கே சேர்த்தேன். இல்லனா உங்களெல்லாம் என் ஹோட்டல்ல வேலைக்கே வச்சிருக்க மாட்டேன். ஞாபகம் இருக்குல்ல எதுக்காக அங்க வேலை செஞ்சியேன்னு? இப்ப எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிய?
இல்லடா, நான் என்ன இப்ப உன்கிட்ட சம்பளமா கேட்க போறேன்? இந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்த உடனே சித்திக்கு பழசு ஞாபகம் வந்துட்டு.
வேலை பார்த்ததுக்கு சித்தப்பா மூணு வேளைக்கு சாப்பாடு கொடுத்துருமான்னு சொன்னவ அது போட்டாச்சு உங்களுக்கு. நீங்க ஒன்னும் நிறைய வேலையெல்லாம் அங்க ஒன்னும் செய்யல. உங்களுக்கு போட்ட சாப்பாடே அங்க அதிகம் தான்.
ஓஹோ அப்படியா? இந்த காலத்துல சாப்பாட்டுக்கெல்லாம் யார் வேலை செய்ய வராவ? சரிம்மா சரி இருக்கட்டும். சித்தி போயிட்டு வரேன்டா, நீ வியாபாரத்தை கவனி. நாளைக்கு சித்தி சாப்பிடுறதுக்கு வருவேன்.
சரி வாங்க, சாப்பிட்டதுக்கு இப்ப ரூபாய் தந்துட்டு போங்க.
ஓ ஆமால, அத மறந்துட்டேன்டா. ஆமா எவ்வளவுடா?
சித்தி அஞ்சு தோசை சாப்பிட்டுருக்கியே, ஐம்பது ரூபா தாங்க.
செல்லம், சித்தி கவனம் இல்லாம பர்ஸ வீட்ல எல்லாம் போட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு போயிட்டு எடுத்துட்டு வந்து தரேம்மா.
சித்தி எதுக்கு சித்தி இப்படி பண்றீங்க? நான் முதல்ல சாப்பிடறதுக்கு உட்காரக்கு முன்னாடி உங்ககிட்ட ரூபாய் கேட்டேன்ல, அப்பயே பார்க்க வேண்டியதானே.
இப்ப என்னடா அப்படி கெட்டு போச்சு? நான் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்து தர போறேன்.
நீங்க எடுத்துட்டு வந்து தருவீங்களோ தர மாட்டீங்களோ?
சித்தி மேல உனக்கு நம்பிக்கை இல்லையாடா? கண்டிப்பா எடுத்துட்டு வந்து தருவேன். ஐம்பது ரூபா தர மாட்டேனா? சித்தி பர்சுல அஞ்சாயிரம் ரூபா இருக்குடா. அஞ்சாயிரம் ரூபாயில ஒரு ஐம்பது ரூபா உனக்கு தர மாட்டேனா? கூட ஐம்பது ரூபா சேர்த்து டிப்ஸா கூட தருவேன்.
எனக்கு டிப்ஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் ரூபாய் மட்டும் தாங்க போதும்.
ஆ சரிடா செல்லம், வீட்டுக்கு போய் சித்தி எடுத்துட்டு வந்து தரேன். போயிட்டு வரட்டுமா?
இருங்க சித்தி, குழந்தைய உங்க கூட அனுப்பிச்சு விடியே, நீங்க அவட்ட கொடுத்து விட்டுருங்க.
ஐயோ காரியமே கெட்டு போயிடும். குழந்தை வந்தான்னு வச்சுக்க, நீ தான் கடை போட்டிருக்கா, நான் இங்க வந்து சாப்பிட்டுட்டு போறேன்னு உங்க அத்தைக்கு தெரிஞ்சிரும். அப்புறம் நான் இந்த பக்கமே வர முடியாது, உனக்கு வியாபாரமே நடக்காது.
நீங்க ஒருத்தர் வரலன்னா எனக்கு ஒண்ணும் வியாபாரம் நடக்காமல போகாது சித்தி. நீங்க ரூபாய் கொடுத்து விடுங்க, நான் சாயங்காலம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. கடன் கொடுத்தா என்னால கடை நடத்த முடியாது.
சரிடா செல்லம், சித்தி வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்து தாரேன். என் கூட ஆள்லாம் அனுப்பாத, வீட்டுக்கு தெரிஞ்சா அப்புறம் என்னால வந்து இங்க சாப்பிடவே முடியாது.
சரி சித்தி, சீக்கிரம் எடுத்துட்டு வந்து தாங்க. நீங்க சொல்றதை நம்பிதான் உங்களை அனுப்புறேன்.
ஆ சரிடா, உடனே எடுத்துட்டு வந்து தாரேன். ஐம்பது ரூபாய்க்கு தானே சாப்பிட்டேன், இன்னும் ஐம்பதாயிரத்துக்கு கடன் வச்ச மாதிரி கேட்கா. இந்த ஐம்பது ரூபா வாங்கி தான் சாமான் வாங்குவாளா? அப்போ அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லாம தான் கிடக்கா. நான் ஆறு மாசம் இவகிட்ட சம்பளமே வாங்காம வேலை பார்த்திருக்கேன். அதெல்லாம் கணக்கு பண்ணா எங்கேயோ போயிடும். ஒரு அஞ்சு தோசைக்கு இவளால விட்டு கொடுக்க முடியாதாக்கா. அப்படியே எடுத்துட்டு வந்து தருவேன், இவ வாங்கிட்டு தான் வேற வேலை பாப்பா. இப்படியே தினமும் வந்து வந்து தின்னுட்டு சம்பள ரூபாயெல்லாம் கழிச்சிட்டு போயிடணும்.
இது என்னன்னு யோசிச்சுட்டு போறத பார்த்தா ஐம்பது ரூபாய் கூட தருவாங்களா தரமாட்டாவளா? சந்தேகமெல்லாம் இருக்கு.
ம், சாரி நல்லா தான் இருக்கு. எனக்காவே பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கான். நான் கூட இவனே எடுத்துட்டு வந்திருக்கானே சுமாரா தான் இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்லையே, அழகா தான் செலக்ட் பண்ணியிருக்கான். எனக்கு எந்த சாரி கட்டினா அழகா இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு வாங்கியிருக்கான். ரொம்ப சூப்பரா இருக்கு. அவன் இன்னைக்கு வரதுக்குள்ள இதை கழட்டி வச்சிருந்தோம். ஆனா இது கழட்டி போடவே மனசே இல்லை. இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கேன் நான் இந்த சாரில. ஃப்ராடு, உனக்கு சாரி கூட செலக்ட் பண்ண தெரியுமா? நல்லா தான் இருக்கு உன்னோட செலெக்ஷன். ஆனா உன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன். நான் இன்னும் உன் மேல கோவமா தான் இருக்கேன். ஐயோ, இவன் என்ன இந்த நேரத்துக்கு வந்திருக்கா? போச்சு போச்சு.
ஹாய்ங்க, என்னோட ரூம்குள்ள இவ்வளவு அழகான பொண்ணா? ஆமா, யார் நீங்க? உங்க பேர் என்ன? என்னங்க கோவப்படுறீங்களா? நான் வரும்போது அழகா சிரிச்சிட்டு இருந்தீங்க. சிரிச்சா என் ஒய்ஃபை விட அழகா இருக்கீங்க.
ரொம்பதான்.
ரொம்ப அழகா இல்லைங்க, கொஞ்சமா அழகா இருக்கீங்க.
என்ன கிண்டல் பண்றியோ?
அட குதிரவாளு நீயா? நம்பவே முடியல. இன்னைக்கு என்ன லேடி கெட்டப்லாம் போட்டிருக்க?
என்னது லேடி கெட்டப்பா? ஹலோ, நானும் லேடிஸ் தான்.
அப்படியா? எப்ப பார்த்தாலும் ஃபேன் ஷர்ட்டோடய சுத்திட்டு இருக்கல்ல, சாரி கட்டினோடனே தேவதை மாதிரி இருக்க. ம், அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, தேங்க்ஸ்ன்னு சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்.
நான் எடுத்து தந்த சாரியை மட்டும் கட்டியிருக்க.
அது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு கட்டினேன்.
வேஸ்ட் ஆகுறதுக்கு அது என்ன சாப்பாடா?
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? கழட்டி வச்சுட்டுமா?
வேண்டாங்க மேடம், வேஸ்ட் ஆயிர போகுது, போட்டுக்கோங்க. குதிரவாளு, இந்த சாரியில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ம்
ரொம்ப அழகா இருக்க குதிரவாளு.
ஆ,
என்ன ஆ ஓ மட்டும் தான் வருது?
இங்க பாரு, நீ எடுத்து வந்திருக்க சாரியை தான் நான் கட்டியிருக்கேன். மத்தபடி உன் மேல கோவம்லாம் எனக்கு போல.
ஓ அப்படியா? இந்த கோவத்தோடயே கோயிலுக்கு போலாம் வரியா?
கோயிலுக்கா?
ஆமா, சாரி கட்டியிருக்க, நானும் ரெடியா தான் இருக்கேன். கோயிலுக்கு போலாமா?
நான் வரல.
அப்ப சரி, என் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போட்டுமா?
கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமா, நீ தான் வரமாட்டேன்னு சொல்றல்ல.
நானே வாரேன், வா போலாம்.